அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதையை பார்க்கலாமா? இன்றைக்கி நான் பேசுகிறக்காக என்பிலதனை நிலாப்போல அப்படின்ற சிறுகதையை எடுத்திருக்கேன். velu rajagopal எழுதிய சிறுகதை இது. என்னது இது? என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம், அந்த மாதிரி தானே நம்ம திருக்குறள் படிச்சிருக்கோம். இதனை என்பிலதனை நிலாப்போல அப்படின்ற இந்த தலைப்பே இந்த சிறுகதையை வாசிக்க ஆர்வத்தை தூண்டியது அப்படின்னு சொல்லலாம். 50 வருடங்கள் கழித்து ஒரு முன்னாள் மாணவர் தான் படித்த பள்ளிக்கூடத்துக்கு போகிறாரு. அங்கே வந்து யாரை பார்க்க போகிறாருன்னா அண்ணாமலை அண்ணா அப்படின்ற அவங்க வாத்தியாரை பார்க்க போகிறார். அண்ணாமலை அண்ணா 9வதுலேருந்து 11வது வரைக்கும் இவர் படித்தப்ப நிறையா பாடங்கள் எடுத்திருக்கிறாரு. வரலாறு, புவியியல், ஆங்கிலம் எல்லாமே எடுத்திருக்கிறாரு. அவர் அந்த வாத்தியாரோட முன்னெடுப்பில் தான் அந்த நூலகங்களை நிறையா புத்தகங்கள்லாம் வாங்கி வச்சுருந்துருக்குறாங்க. பள்ளியில் மற்ற ஆசிரியர்கள்லாம் சும்மா நகைச்சுவையாக பேசுகிறதுக்கு நிறைய விஷயங்கள் பேசுவாங்களே, சினிமா, உணவு, ஊரை பற்றி பேசுகிறது, இதெல்லாம் பேசி இருக்கும்போது இவர் மட்டும் பல்வேறு நாடுகளை பற்றி பேசியிருக்கிறார் இந்த வாத்தியார் அண்ணாமலை. அது வரலாற்று நாயகர்களை பற்றி பேசியிருக்கிறார். அதை விட இவருக்கு பிடிச்ச சாக்ரட்டிஸின் ஏன் எதற்கு என்ற கேள்விகளை மனதில் பதிய வைத்தவர் அவர். 9ஆம் வகுப்பு வரலாறு பாடத்தில் அவனுக்கு அந்த மாணவர் இப்போ போயிருக்காரு, அவருக்கு இருந்த ஆர்வத்தை பார்த்து ஹிஸ்டரி மேன் அப்படின்னு வகுப்பில் அவருக்கு பேர் கொடுத்துருக்கிறார். அப்படியாப்பட்ட அந்த ஆசிரியரை பார்க்கத்தான் இவர் போகிறாரு. பள்ளி வளாகத்தில் அவர் கார் நுழையுமே அன்றைக்கும் வாட்ச்மேன் வந்து கேட்பார் இல்லையா, கார், இவர் போட்டிருக்க உடை, இதெல்லாம் பார்த்ததுமே வாட்ச்மேன் எப்படி கேள்வி கேட்கணுன்றதை இந்த விஷயங்கள்லாம் தீர்மானிக்குது அப்படின்னு சொல்கிறாரு. சார் எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறாரு. யாரை பார்க்க போகணும்னு கேட்குறாரு. கேட்டுக்கிட்டே ஒரு ரிஜிஸ்டர் எடுத்துகிட்டு வர்றாரு. உடனே இவர் வந்து நான் சாமியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். நாங்கள் படிக்கும்போது இருந்த வாட்ச்மேனுக்கு வந்து ஒரு பக்கம் ஆட்டுக்கண்ணு, ரொம்ப கஷ்டப்படுறவராக இருப்பார். ஆனால் இப்போ இருக்கிறவருக்கு டிப்டாப்பாக இருக்கார். நான் மட்டும் முன்னேறவில்லை, மாறவில்லை, இந்த பள்ளியின் வாட்ச்மேனாக இருக்கிறவங்க கூட தன் நிலையில் முன்னேறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். சாமிஜியை பார்க்க போகிறேன்னதும் நம்பர்லாம் வாங்கிட்டு உள்ளே அனுப்பிடுறாரு. இப்போ இருக்கிற சாமிஜியை பேர் கூட எனக்கு தெரியாது. நாங்கள் இருந்தப்போ சோமானந்த ஜி இருந்தார். அவருக்கு அப்போ பல்வலி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் துடித்தது ஞாபகம் இருக்குது. துறவு வாழ்க்கைக்கு போனால் கூட, லௌகிக வாழ்க்கையை விட்டுட்டு துறவு வாழ்க்கைக்கு போனால் கூட வலியெல்லாம் எல்லாருக்கும் உள்ளது தான் போலன்னு அன்றைக்கி புரிஞ்சுக்கிட்டோம். என் புத்தர் கூட வயிற்று வலியால் தான் இறந்தார் அப்படின்னு இவருக்குள்ளேயே ஓட்டிக்கிறார் பழைய நினைவுகளை. இப்போ யார் யாரெல்லாம் இருக்க மாட்டாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே உள்ளே போகிறாரு. மெயின் ரோட்லேருந்து முதல் கட்டடம் வரைக்கும் ஒரு 150 மீட்டருக்கு ரெண்டு பக்கமும் மரங்கள் இருந்தன. அதனால் அந்த இடம் ஒன்றும் அப்படி ஒன்றும் வெயிலாக இல்லை. இந்த அளவுக்கு மரங்களை வெட்டாமல் தள்ளி கட்டடங்களை கட்டியிருக்காங்களே மகிழ்ச்சியாக இருந்துச்சு அவருக்கு. அப்போது ஒரு புங்க மரம் வருது. புங்க மரத்துக்கு பக்கத்தில் ஒரு ஆலமரம் வருது. ஆலமரத்தடியில் ஐஸ் விற்கிறவங்க, பேனா விற்கிறவங்க, இவங்கெல்லாம் வருவாங்க. அவங்ககிட்ட அப்பப்போ தேவையானதை வாங்குவாங்க. அந்த பாலைஸ்காரனை பார்க்குறதுக்குனே அந்த இடத்துக்கு இவர் வருவாராம். வந்து அந்த பாலைஸ்காரனை பார்க்குறதுக்கு. ஆனால் அத்தனை தடவை வந்தாலும் வாங்கினது ஒரு தடவை ரெண்டு தடவை தான் வாங்கியிருப்பார். அப்போ அவ்வளோதான் வசதி இருந்தது. இப்போ எவ்வளோ நாளும் பாலைஸ் வாங்கி சாப்பிட்லான்ற அளவுக்கு வசதியாக இருக்குது. ஆனால் ஆசை இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னு அந்தந்த இடத்துல ஒவ்வொரு நினைவுகளை சொல்லி வர்றார். நமக்குமே நம்ம நிறைய இடங்களுக்கு போவோம். நம்ம படித்த அந்த பழைய அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகிற அந்த நினைவுகள் வந்து ரொம்ப நல்லாயிருக்கு. எப்பயுமே நம்ம படித்த பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே போயிட்டு வரும்போது அந்த பழைய நினைவுகள் வந்து ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சி, ஒரு மென் சோகம் எல்லாத்தையும் உண்டாக்கி விடும். ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும். அது எல்லாரும் உணர்ந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே தான் இவருக்கும் வந்து ஏதோ ஒரு குமிழ் வந்து தொண்டை அடைக்கிற மாதிரி இருக்குது, கண்கள் கலங்குது. அப்படி பள்ளிக்கூடத்தை நகர்ந்து அந்த ஹாஸ்டல் இருக்கிற அந்த காலங்கள்லாம் ஞாபகம் வருது. ஹாஸ்டலில் இருந்தது, அப்போ பசங்களோட செஞ்ச விளையாட்டு, பண்ண சேட்டைகள் எல்லாம் ஞாபகம் வருது. தன் நண்பர்களோடு எப்படி விளையாண்டாரு, தன் நண்பர்களை எப்படி பயமுறுத்துனாங்க, இவர் பள்ளியில் துணை பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டது, இவங்க கிளாஸுக்கும் பக்கத்து கிளாஸுக்கும் நடந்த சண்டையில் இவர் தேவையில்லாமல் போய் இவங்க தப்பே பண்ணாமல் கூட சண்டையில் கலந்துக்கிறாமல் இவர் மன்னிப்பு கேட்டது, இப்படி பல விஷயங்கள் ஞாபகம் வருது. அந்த காரை விட்டு இறங்கி சுற்றுமுற்றும் பார்க்குறாரு. பாடம் கற்பித்த பல ஆசிரியர்கள் இருக்கும்போது இவருக்கு அண்ணாமலை அண்ணா மட்டும் ஏன் இவ்வளோ ஞாபகத்துக்கு வந்து நிற்கிறாரு? கடந்த காலத்துலேருந்து யார் யாரோ வந்திருக்கலாம், இப்போ அண்ணாமலை அண்ணா நம்மளை ஞாபகம் வச்சுருப்பாரா அப்படின்னு தனக்குள்ளேயே இத்தனை விஷயங்களை போட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கு நுழைஞ்சதுலேருந்து ஓட்டிக்கிட்டே இருக்கிறார். மனசுக்குள்ளே எல்லாம் ஓடுது. ஒரு நூலகத்துலேருந்து கண்ணதாசன் கவிதை புத்தகத்தை எடுத்துகிட்டு வந்தப்போ அந்த புத்தகத்தில் கவிஞர் இறால் அப்படின்னு ஒரு புதிய பேரை இவருக்கு சூட்டி அவர் கையெழுத்து போட்டு கொடுத்தது ஞாபகம் இருக்குது இவருக்கு. அந்த புத்தகத்தை கூட இவர் வீட்டிலேயே ரொம்ப பத்திரமா வச்சுருந்தார். அவன் இல்லாத அவர் அந்த வீட்டிலேயே பல வருடங்கள் இல்லாமல் போனப்போ அந்த புத்தகமும் காணாமல் போயிடுச்சு. தொடக்க காலத்தில் பள்ளி தோழர்களில் ஒரு 2-3 பேரோட கவிதை கடிதங்கள், கதை கடிதங்கள் அப்படி இதெல்லாம் எழுதி தொடர்பில் இருந்திருக்கிறார். 2-3 வருடங்களில் 4-5 வீடு மாறி எங்கேயோ போனதில் தொடர்பற்று போய்விட்டது. நண்பர்களின் ஊர் பேர் ஞாபகம் இருக்குது, மறுபடியும் தேட முடியலை. அவன் மறுபடியும் வேலை கிடச்சி நகரத்துக்கு போய் வாழ்வுடைய வாழ்வின் அந்த சிலந்தி வலை மாதிரி அதில் சிக்கினதுக்கப்புறம் எல்லா தொடர்புகளும் அற்று போயிடுச்சு. அப்போ இப்போ மறுபடி வந்திருக்கிறாரு. இப்போ இந்த சுவாமிஜி தான் பிரின்ஸிபலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போகிற அந்த அறைக்கு போகிறாரு. போனப்போ அங்கேருந்து ஒருத்தர் வர்றாரு. வந்துட்டு அவர் கேட்குறாரு, என்னங்க அப்படின்னதும், இல்லை சுவாமிஜியை பார்க்க வந்திருக்கேன்னு தான். அவர் வெளியூர் போயிட்டாருங்க அப்படின்னதும், நீங்கள் என்ன விஷயமா வந்திருக்கீங்க? இல்லை நான் சும்மா தான் வந்தேன், நானும் பழைய மாணவர் தான் அப்படின்னதும், முன்னாள் மாணவரா, அப்போ வாங்க வாங்க பேசிகிட்டே போகணும் அப்படி கூட்டிகிட்டு போகிறாரு. நான் வந்தது அண்ணாமலை அண்ணாவை பார்க்க வந்தேன். அண்ணாமலை அண்ணா அந்த டீச்சர் அவர் வாத்தியாரை பார்க்க வந்ததும், அவரா 2-3 தடவை ஆஃபீஸ்க்கு வந்திருக்காரு, பார்த்துருக்கேன், ஆனால் நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரிட்டையர் ஆகிட்டார் அப்படிங்கிறார் அவர். ஒன்றும் இல்லை, சும்மா பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு இவர் சொல்லவும், அவர் 5 வருஷம் இருக்கும் அவர் இறந்துட்டாரே அப்படின்றார். இப்போ தான் அவருக்கு திக்குன்னு ஆகுது. அந்த இடத்துல நின்றுடுறாரு. அந்த ஒரு நொடியில் அங்கேருந்து ஏற்கனவே இருந்த எல்லா இடங்கள், அங்கேருந்து பார்த்த மரம், அவருக்கு பழைய நினைவுகளாக இருந்த எல்லாமே அந்த ஒரு நொடி வெற்றிடமாகி போயிடுது. ஏதோ ஒரு தொடர்பற்ற தனிமை உண்டாகுது. 40 ஆண்டுகளாக என்னை தொடர்ந்து இன்ஸ்பயர் பண்ணி நிறைய பண்ண ஒரு என் வாழ்வில் நிறைய விஷயங்களை செஞ்ச அந்த மனுஷனை கடைசியாக ஒரு வணக்கம் கூட செலுத்தாமல் போயிட்டோமே, முடியலாமல் போயிடுச்சே அப்படின்ட்டு இத்தனை துயரங்கள்லையும் சின்ன சின்ன வெற்றிகளிலும் எல்லாவற்றையும் தாண்டி அவர் நினைவில் நின்ற முகம் எனக்கு அது இப்போ அது வெறும் பெயராகி போச்சே அப்படின்ட்டு அப்படியே நின்றுட்டுருக்காரு. அவரோட பேசிய மனிதர் வந்து வாங்க இந்த பக்கம் கூப்பிட்டு இவர் முகத்தை பார்க்குறாரு. இவர் அப்படியே நிலைச்சு நிற்கவும் அவர் அப்படி போயிடுறாரு. இவர் தனக்குள்ளேயே சிந்திச்சுக்கிட்டே வர்றார். ஒரு வேகத்தில் கிளம்பி வந்துட்டேன். 50 வருடங்களுக்கு முன்னாடியே அவருடைய வயசு 40ஓ 50ஓ இருந்துச்சு. அவர் இன்னும் உயிரோடு இருப்பார்னு நினச்சிக்கிட்டு வந்ததே பெரிய முட்டாள்தனம். உண்மைதானே? நான் முதல் கதையை ஆரம்பிக்கும் போதே என்னது 50 வருடங்களுக்கு பிறகு வருகிறேன், தன்னுடைய வாத்தியாரை பார்க்க வருகிறேன்னு இவர் சொல்கிறாரு. 50 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்த வாத்தியார் இன்னும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தான் வாசித்தேன். அதை கதையாசிரியர் அங்கேயே சொல்கிறார், அவர் இன்னும் உயிரோடு இருப்பார்னு நினச்சிட்டு வந்தது பெரிய முட்டாள்தனம் இல்லையா அப்படின்னு. அவருக்கு எதுதான் அப்படி இழுத்து வந்துச்சு இவரை பார்க்க அப்படின்றப்ப இந்த தலைப்பு ஓட கதையோடைய இறுதியை கொண்டு வந்திருக்கார். தலைப்பு என்னன்னா, என்பிலதனை நிலா போல அப்படின்னு. ஆனால் திருக்குறள் என்ன, என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். எலும்பில்லாத புழு பூச்சிகளை வெயில் காய்ந்து வருத்தும்ல, வெயிலில் கிடந்தால் அது வருத்தும் வெயில், அதுபோல் அன்பில்லாதவனை அறமானது காய்ந்து வருந்த செய்யும். அதுதான் அந்த திருக்குறள், என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம். ஆனால் இவர் என்பிலதனை நிலா போல அப்படின்னு சொல்லியிருக்காருல, அது ஏன்னா நான் ஒரு பயந்தாங்கோலி. கவிதை, கதை, நேர்மை, நீதி என இத்தனை வருடங்களாக எல்லா இடத்துலையும் தேடி பார்த்து மனநிறைவே இல்லாத ஒருத்தன், வீரமோ பணமோ கல்வியோ பெரிதாக இல்லாத ஒருத்தன். அவனுக்கு அவர் என்னவா இருந்தார் தெரியுமா? என்னைய மாதிரி ஒரு பயந்தாங்கோலிக்கு, ஒரு மனநிறைவில்லாத இருந்தவனுக்கு, கல்வி பணம் வீரம் எதுவுமே இல்லாத ஒருத்தனுக்கு, ஒரு புழு மாதிரி இருந்த எனக்கு நிலா போல வெளிச்சமாக குளிர்ந்து அணைத்து கொண்ட அவருடைய வார்த்தைகள். அப்போது அந்த குறிப்பிட்ட பள்ளிக்கூட காலகட்டத்தில் நிலா போல குளிர்ந்து இந்த மாதிரி ஒரு இயலாத மனிதனுக்கு அவர் செலுத்திய அன்பு, அவர் கொடுத்த வார்த்தைகள் அவரை தேடி வர வச்சிருக்கு இத்தனை ஆண்டுகள் கழித்து. அதனால தான் 50 வருடங்களுக்கு முன்னாடி படித்த ஆசிரியரை பார்க்க வந்திருக்கான். அவரிடமிருந்து எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் அவன் மீது மானசீகமாக வீசத் தொடங்கிய ஒளித்துகள், எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்துவிட்ட நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்களின் ஒளி பூமியின் இன்னும் தெரிந்து கொண்டிருப்பது போல, பூமியில் என்ன தெரிந்து கொண்டிருப்பது போல இன்னும் ஒளிவிடும் மனதில். அதான் அவரை தேடி வர வச்சிருக்கு. காரை நோக்கி அவன் நடந்தான். இந்த கதையை வாசித்து முடிக்கும்போது நிறைய விஷயங்களை நான் உணர்ந்தேன். நமக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வந்ததுக்கப்புறம், ஒரு தன்னிறைவு பெற்றதுக்கப்புறம் நம்ம பழசை தேடி போகிறோம், நமக்கு வேர்களை தேடி போகிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய உறவினர்களை பார்க்க போகிறோம். சில பேர் குலசாமி கோயிலுக்கே தன்னிறைவு அடைஞ்ச பிறகு போயிட்டு வர்றாங்க. இல்லை தாங்கவே முடியாத சிக்கல் வர்றப்போ குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவாங்க. அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு நம்ம ஓரளவுக்கு தன்னிறைவு அடைஞ்சது எல்லாருமே தன் படித்த பள்ளிக்கூடத்துக்கு போய் பார்த்துட்டு வர்றோம். மற்ற எல்லா இடத்துக்கும் வெவ்வேறு வித உணர்வு கிடைக்கும். பெரும்பாலும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அது ஒரு பெரிய மனநிறைவும் ஒரு சின்ன சோகமும் ஒரு மகிழ்ச்சியும் அங்கே கிடைக்கும். அமைதி போர்த்திருந்த வெளிச்சம் அப்படின்னு இதில் ஒரு வார்த்தை எழுதியிருந்தார். அந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே இருக்கிற அந்த வண்டியை போய் நிறுத்தினது பார்க்குறது, அதை நான் ரொம்ப ரசித்தேன். இருள் எப்போதுமே அமைதியை போர்த்தி இருக்கும், வெளிச்சம் எப்போவுமே ஒரு ஒரு சலசலப்பாக தான் இருக்கும். வெளிச்சம் அமைதி போர்த்தி இருக்குன்னா அது வந்து பள்ளிக்கூடம் மாதிரி இடங்களில் தான் அதையெல்லாம் இருக்கும். நிறைய விஷயங்களை ரசித்து வாசிக்க முடிஞ்சுச்சு இந்த கதையில். நான் வாசித்த சிறந்த கதைகளில் இதையும் ஒன்றா சொல்லலாம். என்பிலதனை நிலாப்போல, எழுதியவர் வேலு ராஜகோபால். இன்று உங்களோடு இந்த கதையை வாசித்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.